கதீஜா பின்த் குவைலித் அவர்களின் குணங்கள். இஸ்லாமிய வரலாற்றில் மிகவும் மதிப்புமிக்க பெண்மணிகளில் ஒருவரான கதீஜா பின்த் குவைலித் அவர்கள் பல்வேறு சிறப்பான குணங்களை கொண்டிருந்தார்கள். இவரது குணங்களைப் பற்றி நாம் அறிந்து கொள்வது மிகவும் முக்கியம். நம்பிக்கை. முஹம்மது நபியவர்களின் தூதுத்துவத்தை முதன்முதலில் ஏற்றுக்கொண்டவர் கதீஜா அவர்களே. அவரது உறுதியான நம்பிக்கையும் ஆதரவும் இஸ்லாமின் தொடக்க காலத்தில் மிகவும் முக்கியமானதாக இருந்தது. தாராள குணம். கதீஜா அவர்கள் மிகவும் செல்வந்தியாக இருந்தாலும் தன் வசம் இருந்ததை பிறருடன் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார். அவர் மிகவும் தாராள குணமுடையவராக இருந்தார். பகுத்தறிவு. கதீஜா அவர்கள் மிகவும் பகுத்தறிவுடையவராக இருந்தார். முஹம்மது நபியவர்களின் தூதுத்துவத்தைப் பற்றி கேள்விப்பட்டபோது அதை ஆழமாக ஆராய்ந்து பின்னர் அதை ஏற்றுக்கொண்டார். நேர்மை. வியாபாரத்தில் மிகவும் நேர்மையானவராக இருந்த கதீஜா அவர்கள் தனது வாழ்க்கை முழுவதும் நேர்மையை கடைபிடித்தார். தன்னம்பிக்கை. கடினமான சூழ்நிலைகளில் கூட தன்னம்பிக்கையை இழக்காமல் இருந்த கதீஜா அவர்கள் இஸ்லாமின் வளர்ச்சிக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தார். இந்த குணங்களின் காரணமாகவே கதீஜா அவர்கள் இஸ்லாமிய வரலாற்றில் மிகவும் மதிப்புமிக்க இடத்தை பிடித்துள்ளார். அவர் இஸ்லாமிய பெண்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்கிறார். கதீஜா அவர்களைப் பற்றி மேலும் என்ன தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்? அவரது வாழ்க்கை வரலாறு, அவரது திருமண வாழ்க்கை, அவர் இஸ்லாமிற்கு செய்த பங்களிப்பு, அவரது மறைவு. இவற்றில் எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு விளக்க முடியும்.